அண்ணாமலை காலத்தில் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு தவிர தேர்தலில் திமுகவுக்கு எதிரி பாஜக தான், தேர்டு தான் அதிமுகன்னு சொல்கிற அளவுக்கு வளரவே இல்லை. மொத்தத்தில் இப்போ பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் பார்த்தா
OPSக்கு வந்து மரியாதை இருக்குங்களா ஐயா பாஜகவில்?
பாஜகவில் அவர் இருக்காரா? அவர் பாரதிய ஜனதாவை நம்பினார். மோடி தான் பிரதமர், ரெட்டையில எனக்கு கிடைக்கும், கட்சி என் கையில் வரப்போகுது, பழனிசாமி வந்து அனாதையாக போகிறாருன்னு சொல்லி சொல்லி இவர் அனாதை ஆயிட்டார். ஜெயலலிதா அம்மாவுக்கு கெட்ட நேரம் வரும்போதெல்லாம் இவருக்கு நல்ல நேரம். இவரை சசிகலா கூப்பிட்டு தான் இவரை முதலமைச்சராக்கினாங்க. ஏன் தெரியுமா? சசிகலா சொல்கிறதெல்லாம் இவர் கேட்பார். அதுக்காக இவரை தேர்ந்தெடுத்து சிஎம் ஆக்குனாங்க. சசிகலா கையில் வச்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு ஆட்டு வித்ததும் சசிகலா, அதுக்கு பின்னால் ஆட்டு வித்தது பாரதிய ஜனதா. தனி திறமை என்பது, அரசியல் திறமை என்பது ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிஞ்சித்தும் இல்லை. திமுக ஜெயிக்கும், ஒருவேளை மிஸ் ஆனால் அதிமுக ஜெயிக்கும். இது மூன்றாம் கட்டத்தில் போயிடும். சீமான் கூட வந்துடுவார் போல் இருக்கு மூணாவது. இப்போ நாலாவது போயிடுவான் பாரதிய ஜனதா. அவருக்கே நம்பிக்கை இல்லைங்க. நான் ஜெயிக்கிறதுக்காக நிற்கலன்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஒரு கேண்டிடேட் சொல்லாமா அதை? நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எதுக்கு வேண்டிக்கிறாரா? கோயம்புத்தூர் மக்கள் நல்லா இருக்கணுமா? நீ கடவுளை வேண்டினருக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்கல மத்திய அரசு.
அண்ணாமலை ஆகட்டும், அப்புறம் வந்து ராதிகா சரத்குமார், தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லிட்டு நிறைய முக்கியமான வேட்பாளர்கள்லாம் நிப்பாட்டிருக்காங்க. இது வந்து ஒருவேளை திமுக அதிமுக இல்லாம பாஜக ஒரு 4 இடத்துல ஜெயிக்க வாய்ப்பு இருக்குமாங்க ஐயா?
இந்த சூழ்நிலை ஜெயிக்காது.
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தமிழர்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
தமிழரில் அவருக்குன்னு சீமானுக்குன்னு ஒரு சிலர் யங்ஸ்டர் கூட்டம் இருக்கு. அவர் தனித்து நிற்கிறார் பாருங்க, அது பாராட்டுக்குரியது. ஆனால் அது ஜெயிக்காது. இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் பலமாக இருக்குது, மேற்கு வங்கத்தில் சரியா இல்லை, பீகாரில் இப்போ ஏதோ சேர்ந்துருக்கு, இப்படி ஒரிசா மகாராஷ்டிரா ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் மோடிக்கு வடநாட்டில் வாய்ப்பு இருக்குது. இந்த 400 சீட்டு ஜெயிப்பாங்கன்றலாம் இல்லை.
iTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ஷாகின். இன்னைக்கு 2024 அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி K.Rajan ஐயா அவங்கள்ட்ட பேசி தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன். தமிழகத்துல வந்து எதிர்கட்சி அப்படின்னா இப்போ அதிமுக தான் இருக்கு. அதெல்லாம் மாறி இப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் வந்து போட்டி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்களா, அதை பத்தி என்னங்க ஐயா நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமாக இல்லை. திமுக அதிமுக தான் போட்டி. பாரதிய ஜனதா பொன் ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்தப்போ, தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராக இருந்தப்போ கிராஜுவலாக வளர்ந்தது, கொஞ்சம் ஆட்கள் சேர்ந்தாங்க. அவர் முருகன் தலைவராக இருந்தபோது வேலுகள் எடுத்துகிட்டு போய் அவர் கொஞ்சம் அப்படி பண்ணார். ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு கொஞ்சம் வேகமாக வேலை பார்த்தாரு. புதிய ஆட்கள், அதாவது அரசியல்வாதிகள் இல்லாமல் குற்றம் புரிந்தவர்கள், தவறு செய்தவர்கள், அப்புறம் மற்ற ஆர்வம் உள்ளவர்கள் அவங்களும் சேர்ந்தாங்க. ஆக ஒரு கட்சி சொல்கிற அளவுக்கு ஒரு கூட்டம் கூட்டினா ஒரு 300 பேர் வர்ற அளவுக்கு ஒரு கட்சி முன்னை விட டெவலப் ஆகிருக்கிறது உண்மை. அப்புறம் அவர் என் மண் என் நாடுன்னு என் மக்கள்னு பாதி நட பாதி பஸ்ஸு போனார். அது ஒரு கலவரத்தை உருவாக்குச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அண்ணாமலை காலத்தில் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு வந்திருக்கே தவிர தேர்தலில் திமுகவுக்கு எதிரி பாஜக தான், தேர்டு தான் அதிமுகன்னு சொல்கிற அளவுக்கு வளரவே இல்லை. மொத்தத்தில் இப்போ பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் பார்த்தா 6% 8% ஓட்டு கிடைக்கலாம்.
இது ஒரு வளர்ச்சி தானேங்க ஐயா? 3% ஒரு 6%, 8% அப்படிங்கிறது வளர்ச்சி தானே?
நிச்சயமாக வளர்ச்சி தான். முன்னை விட இப்போ ஒரு கூட்டம் இருக்கு, சேர்த்துட்டார், அது உண்மைதான். ஆனால் அதிமுகவை நெருங்கவே முடியாது. அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ பாரதிய ஜனதா சென்ட்ரல்ல இருந்து அதிமுக கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்தது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சி கலவரம் மாதிரி ஆகி தொண்டர்கள் குறைஞ்சாங்க. அவங்க ஆட்கள் கூட பாஜகவில் சேர்ந்துருக்காங்க. அதனால் கொஞ்சம் குறைஞ்சிருக்குமே தவிர பாரதிய ஜனதா அதை விட வளர்ந்தது இல்லை எதிரியாச்சுன்னெல்லாம் சும்மா. திமுக வர்சஸ் அதிமுக அது நிதர்சனம்.
திமுக வந்து எதிர்கட்சியா இருந்தப்போ அதிமுக ஒரு தவறு பண்ணாங்க அப்படின்னா வந்து உடனே வந்து ஒரு கொடி பிடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருக்கட்டும் முதல்ல பண்ணுவாங்க. ஆனா அந்த வேலையை பார்த்தீங்க அப்படின்னா பாஜக இருக்கவங்க தான் பண்றாங்க. அதிமுகவோட ரொம்ப ஃபாஸ்டா அந்த வேலையெல்லாம் பண்றாங்க. அதனாலதான் வந்து எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பாஜக.
இல்லை, என்னன்னா இந்த 2 வருஷம் அவங்களுக்கு பெரிய சோதனை காலம். கட்சியை நிலைநிறுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர் ஜெனரல் பொதுச் செயலாளர் நிரூபணம் பண்ணி தேர்தல் கமிஷனில் இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதுக்கு செயலாளர் பழனிசாமி தான் அப்படி இருக்கா. அந்த சட்ட போராட்டம் அந்த போராட்டம் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப காலம் ஆச்சு. ஓ பன்னீர்செல்வம் பயங்கர குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அவர் ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டார். பழனிசாமி கிட்ட கட்சி வந்திருக்கு, பெரும் கூட்டம் இருக்குது. இப்போ நம்ம எலெக்ஷனில் பார்க்குறோம், பெரும் கூட்டம் இருக்குது. அதனால் அந்த கட்சி கொஞ்சம் சிதைவடைந்திருக்கலாம். ஆனால் அதுக்காக பாஜகவை விட குறைஞ்சிடுச்சுன்னு சொல்லவே முடியாது.
ஓபிஎஸ்க்கு வந்து மரியாதை இருக்குங்களா ஐயா பாஜகவுல?
பாஜகவில் அவர் இருக்காரா?
அவங்க தான் சேர்ந்திருக்காரு அவரு.
இல்லை இல்லை, அவர் தனி ஒரு ஆளாய் தனி மரமாயிட்டார். அவர் பாரதிய ஜனதாவை நம்பினார். மோடி தான் பிரதமர், ரெட்டை இலை எனக்கு கிடைக்கும், கட்சி என் கையில் வரப்போகுது, பழனிசாமி வந்து அனாதையாக போகிறாருன்னு சொல்லி சொல்லி இவர் அனாதை ஆயிட்டார். இவருக்கு பயங்கர துரோகம் பண்ணது பாஜக. இவரை வழிகாட்டி வழிகாட்டி இவரை நம்பினார். ரெட்டை இலையை பாஜக வாங்கி கொடுத்துரும், கட்சி நம்ம கைக்கு வாங்கி கொடுத்துருவாங்கன்னு ரொம்ப நம்பினார். பட் அப்படியே துரோகம் பண்ணி அவர் அனாதையாக விட்டாங்க. இன்றைக்கி ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக தனி மரமாக நிற்கிறார். அதில் கூட சும்மா விடலை, ஒரு 5-6 ஓ பன்னீர்செல்வம் ஆளுங்களை தேடி அவங்களே நாமினேட் போட வச்சிட்டாங்க.
எந்த சின்னத்துல நிக்கிறாருங்க ஐயா? எந்த சின்னத்துல நிக்கிறாரு இப்போ?
அது எலெக்ஷன் கமிஷன் தெரியும், சுயேட்சை தானே.
சுயேட்சை தான்.
அவர் என்ன கேட்குறாரு, சுயேட்சை அவங்க என்ன ஒதுக்குறாங்க, அதை வச்சு தான் சொல்ல முடியும்.
எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து 3 தடவை வந்து முதலமைச்சராக இருந்தவர், அவருக்கான மரியாதை கொடுக்கல, மரியாதை கொடுக்கல. இப்ப வந்து அவர் பேசிட்டு இருக்கும்போது கூட மைக் ஆஃப் பண்ணி அண்ணாமலை பேசணும்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு மரியாதை நடக்கிறதுக்கு என்னங்க ஐயா காரணம்?
உண்மை உண்மை உண்மை. அவர் நிர்வாக திறன் இல்லாதவங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற திறமை, அதுக்கு பின்னால் அவருக்கு இருக்கிற பணம், ஏராளமான கோடிகள் இருக்குது, அதெல்லாம் கொடுத்து தான் அவர் வாங்கிட்டு வந்தார். பட் இவர் பணத்தை செலவு பண்ணலை, ஆட்களை தன் பக்கம் வச்சுக்கவும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஆட்களை கட்சிக்காரன் நம்பி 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 கெட்டு போனார். அதனால் ஓ சில பன்னீர்செல்வம் என்பவர் அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரா?
இல்ல, ஒரு 3 முறை முதல்வராக இருந்தார் இல்லைங்க ஐயா.
அவர் ஆனாரா? ஜெயலலிதா அம்மாவுக்கு கெட்ட நேரம் வரும்போதெல்லாம் இவருக்கு நல்ல நேரம். ஒன்று, அந்த அம்மா கேஸில் ஜெயிலுக்கு போகும்போது இவரை சசிகலா கூப்பிட்டு தான் இவரை முதலமைச்சராக்கினாங்க. ஏன் தெரியுமா? இவர் வசூல் பண்ணுற பணத்தெல்லாம் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே கொடுப்பார். அதனால் அப்புறம் சசிகலா சொல்கிறதெல்லாம் இவர் கேட்பார். அதுக்காக இவரை தேர்ந்தெடுத்து சிஎம் ஆக்குனாங்க. சசிகலா கையில் வச்சுக்கிட்டாங்க. இவர் திறமையால் அங்கே இல்லவே இல்லை. அன்னைக்கு ஆட்டு வித்ததும் சசிகலா, அதுக்கு பின்னால் ஆட்டு வித்தது பாரதிய ஜனதா. தனி திறமை என்பது, அரசியல் திறமை என்பது ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிஞ்சித்தும் இல்லை. எடப்பாடி கில்லாடி. அரசியல் கிரிமினல்கள் எவ்வளோ உண்டு அத்தனை செய்வார். அவர் சிஎம்மாக இருந்தப்போ நிறைய பணம் வாங்கினாங்க. ஆனால் கட்சிக்காரங்களை வச்சுக்கிட்டார். எம்எல்ஏக்கள் நீ வாங்கிக்கோ, ஆனால் என்னை விட்டு போயிடாத, சம்பாரிச்சுக்கோ, என் கூடவே இரு. ஓ பன்னீர்செல்வம் சம்பாதிக்கல, அது பூரா சம்பாதிச்சார். ஆனால் சசிகலா கிட்ட கொடுத்தார். இவர் சம்பாதிச்சதை எம்எல்ஏக்கள் கிட்ட கொடுத்தார். அதனால் இவர் பின்னால் அந்த எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் ஒரு கட்டுப்பாடாக நின்னாங்க. இதுதான் அந்த கட்சி அவர் கையில் வச்சுக்க காரணம்.
எடப்பாடி வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஆவேசமான ஒரு பிரச்சாரத்தெல்லாம் பார்க்க முடியுது. அதை பத்தி என்னங்க ஐயா நினைக்கிறீங்க?
இல்லை, அதான் அரசியல், அதான் அரசியல். இன்னைக்கு பாருங்க, சவால் கொடுக்குறாரு பாருங்க. ஆனால் மத்திய அரசு பாஜகவை இன்னும் எதிர்த்து வேகமான வார்த்தைகள் வரல, லைட்டாக சின்னதாக அவர் டச் பண்ணுவார். அதே கேள்வி கேட்குற, ஏன் பாரதிய ஜனதாவை அம்மா தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்து நிதி கொடுக்கல, வெள்ள நிவாரணம் வரல, பிரைம் மினிஸ்டர் 3 தடவை வந்துட்டு போயிட்டாரு, ஆனால் தர வேண்டிய கேட்ட நிதி எதுவுமே வரல, குஜராத் கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேச கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல, இதை பன்னீர்செல்வம் கேட்கல. அப்புறம் கவர்னர் தமிழக அரசுடைய திட்டங்கள் பூரா ஒப்புதல் தராமல் கிடப்பில் போட்டார். அதை பழனிசாமி கேட்கல, குரல் கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கே தவிர, இருந்தாலும் மத்திய அரசை டச் பண்ணாமல் அவர் அவர் என்ன சொல்கிறாரு, தமிழன் உரிமை காப்போம், தமிழகத்தை பாதுகாப்போம் அப்படின்ற ஒரு லைன் எடுத்துட்டு அவர் தமிழ்நாடு பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. மு.க. ஸ்டாலின் மேலேயே குறை சொல்லிட்டு இருக்காரு.
ஆனா இப்ப நடக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாராளுமன்ற எலெக்ஷனு. இதுல வந்து பிஜேபி தானே அவர் எதிர்க்கணும். இவர் ஏன் திமுகவையே தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்காரு?
அவருக்கு அங்கே தைரியம் இல்லை, ஃபைல் நிறைய ஃபைல் இருக்குது, அதனால தான் இன்னும் அவங்க பிடிஎம் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப ரகசிய கூட்டணி இருக்குங்கிறீங்களா?
நிச்சயமாக இருக்கு, இல்லைன்னா நேரடியாக டேரிங்காக மு.க. ஸ்டாலின் எவ்வளோ டேரிங்காக எதிர்க்கிறாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு பதில் சொல்கிறார். ஆனால் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கு. கவர்னர் பெரிய ட்ரபிள் கொடுக்குறாரு, சுப்ரீம் கோர்ட் அவரை மண்டையில் அடிக்குது, உனக்கு அவ்வளோ அதிகாரம் கிடையாது, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ஒப்புதல் தர வேண்டியது உன் கடமை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் எவ்வளோ சொல்லியும் அவர் ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருக்கார். யாரோ ஒரு எதிர்கட்சியாக கேட்கல. ஆனால் அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ பன்வாரிலால் ரோஹித்தா ஒரு கவர்னர், அவர் சில ட்ரபிள் கொடுத்தார், அங்கங்கே போய் ஆய்வு நடத்துறது அப்படிலாம். அப்போ திமுக அவருக்கு எதிராக கொடி பிடிச்சது, ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு. ஆயிரம் நமக்குள்ளே இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணால் எதிர்கட்சியும் கேட்கணும், ஆளுங்கட்சியும் கேட்கணும். அதை இவங்க செய்யறதில்லை.
கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை வந்து இப்போ நிற்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோயம்புத்தூர்ல ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்களா ஐயா அண்ணாமலை?
எங்கே நின்னாலும் ஜெயிக்க மாட்டார், நிச்சயமாக ஜெயிக்க மாட்டார். அதெல்லாம் சும்மா.
அவர் வந்து அவ்வளவு கான்பிடண்டா சொல்றாரு, ஸ்டாலின் நீங்க வந்து நின்று பாருங்க, உங்களால முடிஞ்ச ஜெயிச்சுக்கங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ஆமாங்க, சொல்லணுங்க. ஒரு வேட்பாளர் நின்றுட்டாரு, ஒரு கட்சி தலைவர், அந்த கான்ஃபிடென்ட் இருக்கணுமே, அதை தான் சொல்கிறார். நான் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன், யார் தோப்பேன்னு சொல்லுவோம். சுயேட்சையாக நிற்கிறவனை கேட்டு பாருங்க, நான் ஜெயிப்பேன் நான் ஜெயிப்பேன். அப்போ அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் ஆச்சரியம் இல்லை. கோயம்புத்தூர் அவர் நம்புகிறாங்க. அது திமுக அதிமுக ரெண்டுத்துக்கும் போட்டி. திமுக ஜெயிக்கும், ஒருவேளை மிஸ் ஆனால் அதிமுக ஜெயிக்கும். இது மூன்றாம் கட்டத்தில் போயிடும்.
சீமான் கூட வந்துடுவார் போல் இருக்கு மூணாவது. இப்போ நாலாவது போயிடுவான் பாரதிய ஜனதா. அவருக்கே நம்பிக்கை இல்லைங்க. நான் ஜெயிக்கிறதுக்காக நிற்கலன்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஒரு கேண்டிடேட் சொல்லாமா அதை? நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எதுக்கு வேண்டிக்கிறாரா? கோயம்புத்தூர் மக்கள் நல்லா இருக்கணுமா? நீ கடவுளை வேண்டியன்னு இருக்கு, தர வேண்டிய நிதியை கொடுக்கல மத்திய அரசு. மத்திய அரசு உங்கள் கட்சி, மத்திய அரசை கேளுங்க, பிரைம் மினிஸ்டர் கேளுங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு கடவுளை வேண்டுகிறேன், கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு, இதெல்லாம் அரசியல் அல்ல.
இதற்கிடையில வந்து அண்ணாமலை வந்து ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாருங்க ஐயா. அது வந்து திமுகனால தான் வந்து கோயம்புத்தூர்ல வெயில் ஜாஸ்தியாயிருச்சு அப்படிங்கிறாரு.
ஃபூலிஷ். அவர் நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பாருங்கள், அவர் எடக்கு மடக்காக தான் பேசிகிட்டு இருப்பார். ஒரு அறிவுபூர்வமாக பேச மாட்டார். ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தவர், படித்தவர். ஆனால் அவர் பேசுகிற பேச்சு ஆரம்பத்தில் பாருங்கள், நகைச்சுவை. தொலைக்காட்சியெல்லாம் அந்த மீம்ஸ் போடுறான்ல, இவர் பேச்சுக்கு கேவலப்படுத்துகிறார். மீம்ஸு, அவ்வளோ மீம்ஸ் இவர் பேச்சுக்கு.
அதுதான் ஐயா போட்டுக்கிட்டு இருக்காங்க, இவர்னால வெயில் ஜாஸ்தியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அதனால ஏதோ அதனால் அண்ணாமலை ஏதோ ஒரு வேகமாக வேலை பார்த்தாருன்ற உண்மை. அது தப்பு தப்பாக பார்த்தார், அரசியல் விதி மீறி பார்த்தாரு, பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருந்தார். ஆனால் மற்ற கட்சியெல்லாம் பதவி இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்தாங்க. சில குற்ற பின்னணி உள்ளவங்க அவங்கெல்லாம் பாஜகவுக்கு வந்தாங்க. அது ஒரு கட்சியாக இருக்க பாருங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்க, இப்போ ஆட்சி மாறிச்சு வச்சுக்க, உதாரணமாக மத்தியில் மோடி ஆட்சி கலைஞர்னா இருக்கிறவங்க ஒருத்தன் இருக்க மாட்டாங்க. இந்த பழைய கட்சிக்காரங்க தான் இருப்பாங்க, RS சம்மந்தப்பட்டவங்க தான் இருப்பாங்க. புதுசாக சேர்ந்தாங்கல்ல, அவங்க பூரா வேடந்தாங்கள் பறவை போல பறந்துடும்.
அண்ணாமலை இருக்க மாட்டார் அப்படிங்கிறீங்களா?
அண்ணாமலை நிரந்தரம்னு சொல்ல முடியாது என்னால். அவர் பாருங்க, ஒன்று கவர்னராக போயிடுவார், இல்லை அவருக்கு விரைவில் ஒரு மந்திரி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா வேற கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு போவார்.
அண்ணாமலை பின்னாடி வந்து கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு கூட்டம் இருக்குங்களா ஐயா?
அவர் நம்புறாரு. அதான் சில கிரிமினல்ஸ், பதவி இல்லாதவங்க, மற்ற கட்சியில் பதவி இல்லாதவங்க, தோல்வி அடைந்தவர்கள், விரக்தியானவர்கள், அவங்கெல்லாம் தான் சேர்ந்துருக்காங்க. இப்போது பாஜகவில் உண்மையான கட்சிக்காரங்கள் ரொம்ப குறைவு. அதில் வந்து வெறி பிடிச்சவங்க, RS வெறி பிடிச்சவங்க, அவன் என்றைக்கு வேறு கட்சிக்கு போக மாட்டான். பட் இப்போ அண்ணாமலையை நம்பி வந்தாங்க இல்லையா, அவங்க பறந்துடுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ பாஜகவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான வேட்பாளர்கள் நிறைய நிப்பாட்டுறாங்க. இப்போ அண்ணாமலை ஆகட்டும், அப்புறம் வந்து ராதிகா சரத்குமார் அவங்க, அப்புறம் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லிட்டு நிறைய முக்கியமான வேட்பாளர்கள்லாம் நிப்பாட்டிருக்காங்க. இது வந்து ஒருவேளை திமுக அதிமுக இல்லாமல் பாஜக ஒரு 4 இடத்துல ஜெயிக்க வாய்ப்பு இருக்குமாங்கய்யா?
இந்த சூழ்நிலை ஜெயிக்காது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பவர்ஃபுல்லாக இருக்க டிஎம்கே அலைன்ஸ் இருக்க, பவர்ஃபுல் அலைன்ஸ். அதனால் பாரதிய ஜனதா எங்கேயுமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இப்படி இருக்கும்போது மத்திய சென்னையோட நிலவரம் எப்படிங்க இருக்கு? தயாநிதி மாறன் இந்த உங்களுக்குமான போட்டியா இருக்கட்டும், அப்புறம் பாஜக அதிமுக இவங்களுக்கான போட்டி இப்போ எப்படி இருக்கு மத்திய சென்னையில? யாருக்கு வெற்றி உறுதின்னு நினைக்கிறீங்க?
தயாநிதி மாறன் கண்டிப்பாக 100% ஜெயிக்கிறார், 100% ஜெயிக்கிறார். சென்னையில் 3 MP தொகுதியும் திமுக ஜெயிக்குது. அந்த இடம் வேறு கட்சிக்கு போகாது, திமுக தான். தமிழ்நாடு பூராவுமே 39 தொகுதியும் திமுக ஜெயிக்குன்ற ஒரு கணிப்பு சொல்லுது. சில டிவிக்கள் கணக்கெடுப்பு பண்ணி என்னமோ சொல்கிறாங்க. பட் 39 தொகுதியிலும் திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு 100% உறுதி இருக்கு. அதனால் பாரதிய ஜனதா லிஸ்ட்லேயே வராது.
அப்படி இருந்தாலுமே திமுக மேல வந்து ஒரு சின்ன ஒரு அதிருப்தி மக்கள்கிட்ட பார்க்க முடியுது. இந்த வெள்ளத்தப்போ ஆனதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஓட்டுல ரிஃப்ளெக்ட் ஆகுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அவ்வளோ பெரிய ரிஃப்ளெக்ஷன் ஆகாது. அந்த கூட்டணி கட்சிகள் இருக்க அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க். இப்போது பாஜக கூட கூட்டணி சேர்ந்த பாமகவுக்கு ஒரு ஓட் பேங்க் 5%, 6%, 4%, 5% சொல்கிறாங்க. அதுக்கு பின்னால் இருக்க GK வாசனுக்கு என்ன ஓட் பேங்கிங் இருக்குது? அந்த தேவேந்திர குல வேளாளர்னு ஜான், அவருக்கு என்ன? வேறு யாருக்குமே அங்கே ஓட் பேங்கிங் இல்லை, சும்மா சேர்த்துருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஓட்டே கிடையாது. அதனால் அது மாயை, ஜெயிக்கிற மாதிரி உருவாக்குறதுன்னு மாயை, ஜெயிக்கிறது வாய்ப்பே கிடையாது.
இந்திய கூட்டணி வந்து எந்த அளவுக்கு ஒரு வலுவா இருக்குன்னு நினைக்கிறீங்க ஐயா? மத்தியில வந்து ஆட்சி கலைன்னு நினைக்கிறீங்களா?
இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் பலமாக இருக்குது, மேற்கு வங்கத்தில் சரியாக இல்லை, பீகாரில் இப்போ ஏதோ சேர்ந்துருக்கு, இப்படி ஒரிசா, மகாராஷ்டிரா ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் மோடிக்கு வடநாட்டில் வாய்ப்பு இருக்குது. இந்த 400 சீட்டு ஜெயிப்பாங்கன்றலாம் இல்லை, ஒரு 250-300 சீட்டு பாஜக ஜெயிக்கும். ஏன்னா சில வித்தைகளை அவங்க வச்சிட்ருக்காங்க, பணம் ஏராளமாக வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்லாம் வேலை பார்க்க முடியாத அளவுக்கு பேங்க்கை முடக்கிறாங்க. காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டெல்லாம் முடக்கிட்டாங்க. வரி கோடிக்கணக்கான வரியை போடுறாங்க. கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு 11 கோடியோ எவ்வளோ ஒரு கோடி ஃபைன் பண்ணுறாங்க வரி, இன்கம் டேக்ஸ். இப்படி தேர்தல் நேரத்தில் கெஜ்ரிவாலை பிரச்சாரம் பண்ண முடியாமல் உள்ளே போட்டாங்க. இப்படி தேர்தலில் ஒரு அக்கிரமங்களை பண்ணிட்டு இது மக்களுக்கு ஒரு வெறுப்பாக மாறிப்போச்சு. போன மாதம் பாரதிய ஜனதாவுக்கு மோடி மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்போது சண்டிகார் மேயர் தேர்தல் அந்த 8 ஓட்டை செல்லாதாக்கானாங்க இல்லையா, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டை அடித்து சண்டிகாருக்கு இவங்க தான் ஆமாம் அப்படி தான், அது ஒரு பெரிய கெட்ட பேர். பிறகு இந்த எதிர்கட்சிகளெல்லாம் முடக்கிறது, இடி ரைடு, இந்த நேரத்தில் எலெக்ஷன் நேரத்தில் ஒரு சிஎம் அரெஸ்ட் பண்ணலாமா? அவன் பிரச்சாரம் பண்ண கண்ணுக்கு ஜனங்க பார்க்குறாங்க, மக்கள் யோசிக்கிறாங்க. அதனால் போன மாதம் இருந்ததை விட இப்போ பாஜக பின்தங்கி இருக்கு, மோடியுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. அதனால் அவர் சொல்கிற வாய்ப்பு மற்ற கருத்து கணிப்பெல்லாம் நடக்காது.
ஏமாந்தா காங்கிரஸும் கூட்டணி, இந்தியா கூட்டணி வந்துடும் போல இருக்கு.
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தமிழர்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
தமிழரில் அவருக்குன்னு சீமானுக்குன்னு ஒரு சில யங்ஸ்டர் கூட்டம் இருக்குது. சில இளைஞர்கள் அவர் நல்லதோ கெட்டதோ அவர் தனித்து நிற்கிறார் பாருங்க, அது பாராட்டுக்குரியது. ஆனால் அது ஜெயிக்காது. என்ன பிரயோஜனம்? எத்தனை முறை தான் தோப்பீங்க? அந்த இளைஞர்கள் எத்தனை தோல்வி கண்டாலும் அவர் பின்னால் நிற்கிறாங்க. அதான் வீரம். அந்த இளைஞர்கள் அவர் மேலே வச்ச பற்று. ஆனால் அது வேஸ்ட். ஓட்டப்பானையில் பாலை ஊற்றினா என்ன ஊற்றிட்டே இருக்கும், அந்த மாதிரி தான் அது. அதனால் அவர் ஒரு கடினமான லீடர், பிடிவாதமான லீடர். அவர்கிட்ட இருக்க தொண்டர்கள்லாம் பிடிவாதமான அவர் மேலே பற்று கொண்டவர்கள். ஆனால் அவர் தனித்து நிற்பதென்பது இவ்வளோ பெரிய கட்சிகளுக்கிடையே வெற்றி பெறாது. அப்போ தொண்டர்கள் சோர்வடைவாங்க. அதை செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு கட்சி, பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறார், தமிழ்நாட்டு வளத்துக்காக பல திட்டங்கள் போடுறார், உண்மை. ஆனால் பயன் அந்த வகையில் தான் அவருடைய தோல்வி காணுகிறார். அது எனக்கு பெரிய வருத்தம் தான்.
இப்படி இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காம வீரப்பனுடைய மகள் வந்து திடீர்னு நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டுன்னு சொல்லிட்டு ஒதுக்கியிருக்காங்க. இதை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? திடீர்னு அவங்க பாஜக இருந்து விலகி இங்க சேர்ந்ததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
பாஜகவிலேருந்து விலகி இதில் வந்து நல்லது. ஒரு தமிழன் சீமான் ஒரு கண்டிப்பான ஒரு லீடர், பெரும் தமிழுக்காக பெரும் தொண்டாற்றி இருப்பவர். அதில் வந்ததை நான் பாராட்டுறேன். பாஜகவிலேருந்து கழட்டி வந்தது நல்லது. அந்த அம்மா பேர் இன்னும் உயரும்.
வெற்றி ஜெயிக்க வாய்ப்பு நினைக்கிறீங்க?
வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி சரிங்கய்யா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா நம்ம கூட வந்து இவ்வளோ இதை பகிர்ந்துக்கிட்டதுக்கு.